கோரிக்கைகளுக்கான நலன்களை பெற வேண்டும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காகத்தான் நாம் இந்த மாநாட்டை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே ஊரிலே இருக்கக்கூடிய பல பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கின்றார்கள். எல்லாரும் தொழிலாளர்கள் தான், யார் உழைப்பாளர்கள் இல்லை. இன்றைக்கு கிராமப்புறங்களிலே கூட விவசாயம் என்பது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஆகிப்போச்சு. முழுமையான விவசாயிகள் என்பது, விவசாய தொழிலாளிகள் என்பது இன்றைக்கு எந்த கிராமத்திலும் கிடையாது. அப்படியே விவசாய தொழிலாளி விவசாய கூலி வேலை பார்த்தாலும் கூட வருடத்திலே 100 நாளைக்கு மேலே வேலை கிடைப்பதில்லை. அதே போல பல முறைசாரா பகுதிகளிலே வேலை பார்க்கக்கூடிய பெண் ஊழியர்கள் நிறைய பலர்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த நலவாரியத்தை நாம் தான் உருவாக்கிறோம். நீங்க சிஐடியு செங்கல் இயக்கம் இந்த நாட்டு மக்களுக்காக, உழைப்பாளி மக்களுக்காக செய்த சேவை கொஞ்சம் கொஞ்சம் அல்ல. எல்லாவற்றையும் நாம் தான் உருவாக்கிறோம். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு நலவாரியம் என்று ஒன்றே கிடையாது. அன்றைக்கு சிஐடி முதலிலே முழக்கம் வைத்தது, முறைசாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் வேண்டும் என்று. நானே தொழிலாளிகள்கிட்ட போய் சொன்னோம், அரசாங்கம் நமக்கு நலவாரியம் வைக்க வேண்டும் என்று. அப்படி கூட்டங்களை நடத்தும் பொழுது நம்முடைய தொழிலாளர்களை கேட்டார்கள், எதற்கு அரசாங்கம் நமக்கு நலவாரியம் வைக்க வேண்டும், நாம் வேலை பார்க்கிறோம், நாம் சாப்பிடுகிறோம், இதில் அரசாங்கத்துக்கு என்ன பங்கு இருக்கிறது என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் சிஐடியுடைய விடாப்பிடியான முயற்சி, சிஐடியுடைய தொடர்ச்சியான போராட்டம், சிஐடி உழைப்பாளிகளை திரட்டி நடத்திய மகத்தான இயக்கங்கள் தான் நலவாரியங்களை உருவாக்கி, அப்படி வாரியங்கள் உருவாக்கப்பட்ட வாரியங்களை கூட இன்றைக்கு அரசாங்கம் முறைப்படுத்த தவறுகிறது. நீங்க நலவாரியங்களின் மூலமாக இன்றைக்கு சில பலன்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த பலன்களையும் கூட பறிக்கக்கூடிய அடிப்படையிலே மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி ஆட்சி சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த பலன்களை கூட பறிக்கக்கூடிய அடிப்படையிலே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே நாம் நம்முடைய கோரிக்கைகளுக்காக மட்டுமல்ல, நாம் நிறைய பிரச்சனைகளுக்காக போராடுகிறோம். போக்குவரத்து ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், தோழர்கள் பேசினார்கள். அதே போல மின்சார வாரிய ஊழியர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கன்வாடி ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கட்டுமான ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலும் அந்தந்த துறை சார்ந்து அவரவர்களுடைய கோரிக்கைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாம் எந்த கோரிக்கைகளுக்காக போராடினாலும் கூட ஒட்டுமொத்தமாக உழைப்பாளர்கள் என்ற அடிப்படையிலே அனைத்து பகுதி உழைப்பாளர்களையும் ஒன்று திரட்டி அரசாங்கத்தினுடைய அடிப்படையான கொள்கைகளுக்கு எதிரான போராட்டங்களை மாற்ற வேண்டும்.
அந்த போராட்டத்தை நாம் நடத்தாவிட்டால் அடுத்தடுத்த ஆட்சிக்கு வருபவர்கள் சில இலவச வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி அவர்கள் அவர்களுடைய நலன்களை பெருக்கிக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை தான் செய்வார்கள். எனவே நாம் நம்முடைய பிரச்சனைகளுக்காக போராடுவதோடு மட்டும் இருக்கக்கூடாது. இந்த நாட்டை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், ஆட்சியாளர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த அளவிற்கு நம்மளை எல்லாம் முட்டாளாக, எந்த அளவிற்கு மக்களை எல்லாம் மோசடி செய்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால்தான் நாம் நம்முடைய லட்சியங்களுக்கு, நாம் நம்முடைய இறுதியான கோரிக்கைகளுக்கான நலன்களை பெற வேண்டும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காகத்தான் நாம் இந்த மாநாட்டை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே ஊரிலே இருக்கக்கூடிய பல பல்லாயிரக்கணக்கான பேர் இருக்கின்றார்கள். எல்லாரும் தொழிலாளர்கள் தான், யார் உழைப்பாளர்கள் இல்லை. இன்றைக்கு கிராமப்புறங்களிலே கூட விவசாயம் என்பது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஆகிப்போச்சு. முழுமையான விவசாயிகள் என்பது, விவசாய தொழிலாளிகள் என்பது இன்றைக்கு எந்த கிராமத்திலும் கிடையாது. அப்படியே விவசாய தொழிலாளி விவசாய கூலி வேலை பார்த்தாலும் கூட வருடத்திலே 100 நாளைக்கு மேலே வேலை கிடைப்பதில்லை. ஒரு பகுதியிலே விவசாய வேலையை பார்த்துக் கொண்டு மறுபகுதியிலே நாகராஜ் இங்கே பேசியது போல நகரங்களுக்கு சென்று கிராமங்களிலே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் கட்டுமான தொழிலாளிகளாக, சுமைப்பணி தொழிலாளிகளாக, இன்னும் இதர பல்வேறு பணிகளை நகரத்திலே உள்ள மக்களுடைய வாழ்விற்காக, மக்களுடைய நலனுக்காக கிராமப்புறங்களிலே இருந்து அணி அணியாக தொழிலாளர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நம்முடைய சிஐடி என்ன கோருகிறது? அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் ஒரு குறைந்தபட்ச சம்பளத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும். குறைந்தபட்ச சம்பளம் ஏதோ ஆலைகளிலே வேலை பார்ப்பவர்களுக்கு அல்லது ஏதோ சில குறிப்பிட்ட தொழில்களிலே உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் அந்த உத்தரவாதம் என்பது தேவைப்படுகிறது. எனவே குறைந்தபட்ச ஊதியத்திற்காக, குறைந்தபட்ச நம்முடைய சலுகைகளுக்காக நாம் அரசை எதிர்த்து போராட வேண்டும். இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அவர்கள் தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை, குறிப்பாக தொழிலாளர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு கூட அரசு ஊழியர்கள் போராடி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதியத்துக்காக இன்றைக்கு போராட்டம் நடக்கின்றது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் நினைக்கலாம், ஓய்வூதியத்திற்கு நமக்கு என்ன சம்பந்தம், அரசு ஊழியர்கள் தானே போராடுகிறார்கள், ஆசிரியர்கள் தானே போராடுகிறார்கள், ஓய்வூதியம் நமக்கு எப்படி அப்படின்னா, அவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் ஒன்று இருந்த காரணத்தினால்தான் முதியவருக்கு ஓய்வூதியம் கொடுங்கள், முறைசாரா தொழிலாளிக்கு ஓய்வூதியம் கொடுங்கள் என்ற கோரிக்கையை நம்ம வைக்க முடியும்.
அவர்களுக்கே ஓய்வூதியம் இல்லை என்றால் இந்த ஓய்வூதியம் என்ற கோரிக்கையே வைக்க முடியாது. எனவே யார் போராடினாலும் அந்த போராட்டத்திற்கு பின்னால் உழைப்பாளி மக்களுடைய நலன்கள் என்பது பொதிந்து கிடக்கிறது. எனவே அனைத்து பகுதி உழைப்பாளிகளுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அரசாங்க வேலை என்பது அற்றுப்போய்விட்டது. தமிழ்நாட்டிலே அரசு ஊழியர்கள் கான்ட்ராக்ட், மின்சார தொழிலாளி கான்ட்ராக்ட், போக்குவரத்திலே கான்ட்ராக்ட், ஆசிரியர் பணியிலே கான்ட்ராக்ட், அதே போல அரசு மருத்துவமனைகளிலே கான்ட்ராக்ட் தொழிலாளிகள், அதே போல துப்புரவு பணிகளிலே முழுமையாக கான்ட்ராக்ட் பணியாளர்கள். கான்ட்ராக்ட் பணியாளர்கள் என்றால் அது தனிப்பட்ட முதலாளிகளை கொள்ளையடிப்பதற்கும் சுரண்டுவதற்குமான மிக கொடூரமான சுரண்டல் ஏற்பாடு. அதைத்தான் இன்றைக்கு தமிழக அரசு செய்து கொண்டிருக்கின்றது. மறுபக்கத்திலே முதலமைச்சர் என்ன பேசுகின்றார்? நாங்கள் சமூக நீதியே எங்களிடமிருந்தான் பிறந்தது என்று சொல்கின்றார். சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதியினுடைய அர்த்தம் என்ன? இந்த நாட்டிலே எல்லோரும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும், எல்லோரும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும். ஒரு சிலருக்கு மட்டும் அரசினுடைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடாது, ஒரு சிலருக்கு மட்டும் கல்வி கிடைக்கக்கூடாது, ஒரு சிலருக்கு மட்டும் அனைத்து சலுகைகளும் கிடைக்கக்கூடாது. எனவே பிற்படுத்தப்பட்ட மக்களை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி விடுவதற்காக இடஒதுக்கீடெல்லாம் வந்தது. ஆனால் இன்றைக்கு அரசு துறையிலே யாரும் நுழைய முடியாது. ஒரு காலத்திலே பலர் படித்துவிட்டு அரசு வேலைகளுக்கு சென்றார்கள், ஆசிரியர் பணிக்கு சென்றார்கள், பல அரசு துறைகளிலே வேலை பார்த்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் இன்றைக்கு ஒப்பந்தமயமாக மாற்றிவிட்டு இந்த அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் என்று சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்றது. எனவே அரசாங்கத்தினுடைய இந்த போக்கு இது எதிர்காலத்திலே மிகப்பெரிய அளவிலே தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கக்கூடிய கொள்கைகளை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றது.
ஃபேஸ்புக்கில் பாருங்க, லைவ் வருதா பாருங்க, லைவ் வருது.
எனவேதான் சிஐடியு அனைத்து துறைகளிலும் அனைத்து பகுதிகளிலும் முற்றிலுமாக கான்ட்ராக்ட் முறை ஒழிய வேண்டும், தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் வழங்க வேண்டும், நலவாரியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், திட்ட ஊழியர்கள் நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்ற அனைத்து பகுதிகளுக்குமான கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அனைவருக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு. இப்படி பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு என்ன நடக்கின்றது? இந்த பிரச்சனைகளின் பால் மக்களுடைய கவனத்தை திருப்பாமல், இந்த பிரச்சனைகளின் பால் மக்களுடைய கோபத்தை தணிப்பது அல்ல என்றால் மடைமாற்றம் செய்வதற்கான செயல்கள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கத்திலே ஒரு கட்சியிலே அப்பனுக்கு மகனுக்கு சண்டை, இன்னொரு கட்சியிலே ஒன்னா சேர்றதா வெளியே போறதாங்கிற சண்டை.
வருதுங்களா?
இப்படிதான் தமிழ்நாட்டில் அரசியல் மக்களுடைய எந்த பிரச்சனைகளை பற்றி எந்த கட்சியும் கவலைப்படாது. இன்றைக்கு புதிதாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவருக்கு என்ன நிலை?
தோழர் வருதா?
யாருக்கும் எந்த நிலையும் இல்லை. நம்மை போன்ற இடதுசாரி இயக்கங்கள், உழைப்பாளி மக்கள், இவர்களை பற்றியெல்லாம் இப்படிப்பட்ட பல பாதுகாப்புகளை செய்து கொண்டு மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை செய்து கொண்டு அரசியல் நடத்துபவர்களை நம்பி நாம் ஏமாறக்கூடாது. நாம் உழைப்பாளிகள் என்ற முறையிலே நம்முடைய நலன்கள், நாட்டினுடைய நலன்கள், அதற்கு யார் முன்னுரிமை கொடுக்கின்றார்களோ, அதற்காக யார் போராடுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் பின்னால் அணிதிரள வேண்டும். அப்படிப்பட்ட மகத்தான காரியத்தை தான் சிஐடி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மாவட்டத்திலே ஒரு வலுவான சிஐடி உருவாக்க வந்திருக்கக்கூடிய தோழர்கள் ஒத்துழைப்பு தருவதோடு இந்த பகுதி மக்கள் எங்களுக்கு பேராதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.